பசங்க என்ன செஞ்சாங்க, நாங்கள் கமிஷனுக்கு நாங்கள் வந்து காட்டுறோம் அப்படின்ற பட்சத்தில் பசங்கள்லாம் தண்ணீர் தொட்டியில் ஏறி போராட்டம் பண்ணாங்க. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா எங்கள் மக்கள்லாம் குழந்தைகளை வச்சுட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, நீங்கள் இடிக்க வந்தீங்கன்னா எங்கள் உள்ள குழந்தையோட நாங்கள் இடித்து செத்தாலும் பரவாயில்லை அப்படின்னா அந்த ஆட்சியர் அதுக்கு என்ன சொல்கிறாங்க, இதுக்கு வந்து நாங்கள் பொறுப்பு கிடையாது, எத்தனை பேர் செத்தாலும் எங்களுக்கு கவலை கிடையாது, நாங்கள் என்ன செய்ய முடியும், எங்களுடைய வேலையை தான் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னா ஒரு முன் அறிவிப்பு இல்லாமல் இது வந்து உடனே வந்து செய்யக்கூடிய வேலையாகும்.
செத்தா நான் என்ன செய்ய முடியும்ட்டாங்க.
நாங்கள் என்ன கேட்குறோம், ஒரு 7-5 கோரிக்கை கேட்டிருக்கோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இடம்,
என்னென்ன
இப்போ அவர் சொல்லட்டும்பா,
அவங்களுக்கு வந்து மாற்று இடம்,
மாற்று இடம்?
அவர் சொல்லட்டும், அவர் வக்கீல், அவர் தான் எங்களுக்கு
நீங்கள் சொல்லுங்கள்.
பாதிக்கப்பட்ட மக்கள் வீடு இழந்தவங்களுக்கு, விவசாயம் இழந்தவங்களுக்கு, பிளாட் இழந்தவங்களுக்கு எங்களுக்கு மேல் குடியமர்வு வேணும். அதான் மெயினான கோரிக்கை.
மாற்று இடம், மீள் குடியமர்வு.
ஆமாம், இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறாங்க, அன்னைக்கு இடிக்க வந்தாங்க. இடிக்க வரும்போது அன்னைக்கு பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க, வேலைக்கு போயிருக்காங்க. அன்னைக்கு இடிச்சாங்கன்னா அவங்க திரும்பி வந்து எங்கே போவாங்க?
அதான் இந்த மீள் குடியமர்வு தான் எங்கேன்னு இருக்குல்ல,
அமர்வு அது இடத்த காமிச்சிருக்கோம்,
இடத்தையும் காமி.
அது
காமிச்சிருக்கீங்க
காமிச்சோம்,
கார்பரேஷன் லிமிட்
அருகிலேயே.
அருகிலே காமிச்சிருக்கோம்.
சரி, அப்புறம்
அது வந்து எங்களுக்கு வந்து இந்த 2013 சட்டப்படி அவங்க நோட்டீஸ் கொடுத்தது 2009. ஆனால் அவங்க காம்பன்சேஷன் ரிலீஸ் பண்ணது வந்து
அண்ணா கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
13 21 21
2021. 2021 கொஸ்டின் எங்கிட்ட இருக்கு. எங்களுக்கு காம்பன்சேஷன் 2021 கொடுத்தாங்க, இழப்பீடு 2021 கொடுத்தாங்க. ஆனால் கொஸ்டின் எடுக்க வேலை எங்கிட்ட தான் இருக்குது. அதுக்கு இடையில 2013 சட்டம் வந்துருச்சு. அந்த சட்டத்தைப்படி தான் இன்னைக்கு எடுக்கணும். ஆனால் நாங்கள் இழப்பீடு கொஞ்சம் வாங்கியிருக்கோம். அந்த எங்களை மிரட்டி வாங்க வச்சாங்க. அந்த இழப்பீடு கோர்ட்டில் போட்டால் கூட, எல்ஓபி போட்டால் கூட நாங்கள் 2013 சட்டத்தை ஃபாலோ பண்ணி தான் எல்ஓபி நடத்த முடியும்.
2013 சார்.
நாங்கள் இழப்பீடு கொடுத்தோம்னு சொல்கிறாங்கல்ல, கொஞ்சமாக எங்களை மிரட்டி வாங்க வச்சாங்க. அந்த இழப்பீடு பார்த்தா நீ கூடுதல் இழப்பீடு கொடுக்க வேண்டியது கோர்ட்டில் போட்டோம்னா அது நடத்துறதுக்கு 2013 சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணி எடுக்கணும். லட்சத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது 2013 சட்டத்தைப்படி தான் எங்களுக்கு இழப்பீடு கொடுத்துருக்காங்க. எங்களை வந்து மிரட்டி வச்சு மொத்தம் 7 வில்லேஜ் சுற்றி பிளாக் பண்ணிட்டாங்க. இதை நீங்கள் வாங்காட்டி நாங்கள் கோர்ட்டில் போட்டுருவோம். அவங்க இந்த கொஞ்சம் பணமும் நீங்கள் அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு வக்கீலை வச்சு செலவு பண்ணால் அதுலேயும் பாதி பணம் போயிடும். அதனால வந்து உங்களுக்கு வந்து இந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியே வாங்க வச்சாங்க.
இல்லை, அது எல்லா இடத்துலையும் சொல்கிறது தான்.
ஆமாம், அந்த அந்த அது ஒன்று. அது ரெண்டாவது அந்த 2013 சட்டத்தைப்படி எங்களுக்கு வந்து இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு. மற்றது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களுக்கு வாழ்வாதாரம் போச்சு. அன்றாட பூ எடுத்தோம், களை வெட்டியோ, கஞ்சி குடிச்சு குடிக்கிறவங்க அவங்களுடைய விவசாயம் போச்சு, வேலைக்கு போகிறவங்க அந்த இடமும் போச்சு.
புரியுது புரியுது.
அதனால வந்து அவங்க தகுதி அடைப்பு இல்லை, இழந்தவங்க தகுதி அடைப்பு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் வேலை வாய்ப்பு வழங்கணும். இது மூணு தான் மெயினான கோரிக்கை எங்களுக்கு. அன்றாட வாழ்வாதாரத்துக்கு மெயினான கோரிக்கை.
இப்போ இந்த இடத்த கொடுக்கறதுல எதிர்ப்பு இல்லை,
இல்லை, இடத்த தர
இடத்த வந்து 4 முறை எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
4 தலை. இப்போ வந்து இந்த ஜென்ரேஷன் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு 70 வயசு ஆகுது. அவர் 7வது தலைமுறை இந்த ஊர்லேயே பிறந்து 7வது தலைமுறை, 7 4 தடவை 4
இப்போ நம்ம என்ன செய்யணும்?
1930லேருந்து எடுத்திருக்காங்க.
நம்ம வந்து மீள்குடியமர்வு இதுலேருந்து
மீள்
அது கேட்குறது இது
அது ஒன்று. ரெண்டாவது வந்து 2013 சட்டப்படி இழப்பீடு மறு மதிப்பீடு போட்டு படி மறு மதிப்பீடு போட்டு தரணும்.
2013.
மூணாவது வந்து தகுதி அடிப்படையில் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும். அவங்க குடும்பத்தை என்னென்ன படிச்சிருக்காங்களோ அவங்க தகுதி அடிப்படையில் வேலை வாய்ப்பு. இது மெயினாக 3 கோரிக்கை தான். நாங்கள் எதை கேட்குறோம், எங்களுக்கு அதை கொடுங்க இதை கொடுங்க அப்படிலாம் கேட்கல. ஏன்னா 2013 சட்டத்தில் வந்து ஒரு ஏக்கர்
நம்ம எல்லாருமே மீள் குடியமர்வு விரும்புகிறாங்களா?
விரும்புகிறாங்க, நாங்கள்
அது ஒன்று.
வீடு எல்லாம் காலியாயிடுச்சு.
போக மாட்டேன்னு சொல்கிறோம். இருந்து அங்கே போயிருங்க அப்படியே.
அதானே 18ஆம் தேதி
இருந்தாலும் போராடணும்லப்பா, முன்னாடி போவோம்ப்பா, முதல்ல அதானே
18ஆம் தேதி வந்து ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இப்ப எதிர்ப்பு போராட்டம் அந்த ஊர் மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படின்னு.
18ஆம் தேதி ஒட்டு மொத்தமா இப்ப வந்து பேரூர் முழுக்க ஒரு 60 கிராமம் இருக்காங்க. சாத்தூர் மொத்தமும் வருவோம். அதாவது எப்படி பிரிச்சுட்டோம்னா மதுரை விருதுநகர் மட்டும் போராட்டம். தென்காசிய சங்கரன் கோயில் வாசுதேவநல்லூர் ராஜபாளையம் இப்படி ஒதுங்கி பிரிச்சுட்டாங்க. இங்க நாங்க இங்க உட்காந்தப்ப நீ அங்க பிளாக் போடுங்க. அதே மாதிரி தேனி சொல்லிட்டாங்க. இப்போ இன்னைக்கு சங்கரன் கோயில் இருந்து விருதுநகர்ல இருந்து இப்ப பெரிய நாட்டாமை மொத்தம் அங்க 14 நாட்டாமை. அதுல இன்னைக்கு பெரிய நாட்டாமை 14 நாட்டாமையும் சேர்ந்து அங்க எப்படின்னா வாசுதேவநல்லூர் ராஜபாளையம் ஒரு தலைவர் இருக்கு. வண்டி ஒரே 14, ஆனா ஒரு வண்டி வந்து ஒரு ஆள் வந்து தலைவராக இருக்கு. 14. இன்னைக்கு அவர் வந்து வாசுதேவ 15,000 பேர் நாங்கள் இங்கே கூப்பிட்டு வர முடியாது, தாங்காது. நாங்க அங்கேயே என்ன செய்யணுமோ செய்யறோம். நீங்க 18ஆம் தேதி உங்க சுற்று வட்டாரத்துல ஒரே இடத்துல உட்காருங்க. நாங்க அங்க என்ன செய்யணுமோ நாங்க செஞ்சுருக்கோம். அதே தான் எங்களுக்கு வாசுதேவ போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே எல்லாம் போயிட்டாங்க. நம்ம ராஜபாளையம் வந்து எல்லாத்தையும் போராட்டம் பெரிய 1000 1500 தலைக்கட்டு மேல இருக்கிறவங்க எல்லாம் ரோட்டுக்கு வாங்க. அவன் போடட்டுமே, சின்ன உடம்புக்கு நீதி கிடைக்காம நாங்க வெளியே வரமாட்டோம். போட்டுக்கிட்டே இரு பார்த்தாச்சு.
ஆமா, என்ன
அதாவது இந்த தடவை உறுதி ஆயிட்டாங்க. அந்த சைடு முழுக்கவுமே நல்ல ஒரு இது வச்சு அதோட இப்ப இதுல தாய்கிராம இருக்கு, அன்பங்கடி அவங்க எல்லாம் நீங்க அந்த முழு ஸ்ட்ரென்த் அங்க வந்துட்டீங்கனால தலைமை அது மதுரை மாவட்டத்துல வேற யாரும் தாங்க ஒரு கலெக்டர் இந்த கூட விட்டு அனுப்புவோம். அந்த பொம்பளை எவ்வளவு மகம்பா ஒரு எஸ்பி, எவ்வளவு ஒரு எஸ்பி உண்மையிலே நல்ல மனுஷங்க.
சரி, விடுங்க, பரவாயில்ல.
அம்மா அந்த போராட்டத்தை நிக்கிற பையன் எங்களுக்கு ஒரு 6 நாள் டைம் கொடுங்க, நாங்க கண்டிப்பா நீதியை வந்து போட்டு போயிருவோம். அதுக்கு சொன்ன வார்த்தை எழுதுங்க, 10 பேர் செத்துருவாங்கிறேன். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஏண்டி தாலி இருக்கிறது ஏன் அக்கா தங்கச்சி தானே இருப்பா, நீயா இருக்க போற, உனக்கு என்ன இன்னொரு புருஷன் தானே.
தலைவர் கரெக்டா கேக்குறாரு, எப்படி அதுவும் கலெக்டர்
போலீஸ் பேச பேச சொன்னாங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க செத்தங்கடான்ட்டேன் போலீஸ செய்ய நீங்க
இவங்க ப்ரெஷர் பண்ணி இவங்க கேட்குறாங்க. ஆனால் கடைசியில் இவங்க தானே உண்மை போகுது.
அதே.
கரெக்டா டீச்சரா பேசலண்டா சொல்லுவாங்க, சொல்லுவாங்க.
ஆனா அவன் தான் ரெடியா வந்துட்டானே, ஆம்புலன்ஸ் வண்டியோட எங்களை தூக்கிட்டு போறதுக்கு மாநகராட்சி ஊழியர், ஃபயர் சர்வீஸ் வண்டி.
மேல இருந்து கூப்பிட்டுருவாங்க, ஊத்துருவாங்க. இதெல்லாம் நீங்க சும்மா சொல்லி நடிக்கிறாங்க.
நாங்கள் வரும்போது 12 மணி.
என்ன தெரியுமா சொன்னா, நீ அவனா ஏங்க நான் என்ன சொல்றேன், ஒருத்தன் செத்துட்டா இங்க சல்லி சல்லி ஆகுமா தமிழ்நாடு?
அவர் சொல்லிட்டாரு.
நீ தானே சட்டம் ஒழுங்கு தடுக்கிற. அங்க எல்லாம் ரெடி ஆயிட்டானுங்க. அப்படி உயிர் பலி மட்டும் அன்னைக்கு ஆயிருந்துச்சு. 96 கலவரத்தை திரும்ப கண்ணு முன்னாடி ஸ்டார்டிங்.
திரும்ப கண்டிப்பா வந்திருக்கு. 18 தொட்டு 17 ஸ்டார்டிங்
ஆனா ஆட்சி மாற்றமே வர அளவுக்கு சண்டை கலவரம் மாறி இருக்குங்க.
நடந்திருக்கு கண்டிப்பா. அந்த அளவுக்கு
மிகப்பெரிய கொடூரம் நடந்திருக்கு.
இதுதான் நம்ம சட்ட ஒழுங்கு தடுக்கிறதுக்கு அப்புறம் இதுதான்
அதை தான் நான் கேட்டேன். உண்மையிலேயே இந்த சவுக்கு சங்கர் சொன்ன மாதிரி தானே இருக்கு. கவுன்சிலர்கள் ஆயிட்டே இப்ப இதெல்லாம் நம்ம எப்படி சொல்றோம்ல, நேற்று எங்க ஆளுங்க நம்ம இப்ப எல்லாரும் போய் இன்னைக்கு சட்டசபையில சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற சொல்லி உதயகுமார், ஆர்பி உதயகுமார், ராஜேந்திரன் 10 மணி தூக்கிட்டு வந்துட்டோம். பாருங்க சென்னையில எப்படி பேசணும்னு போனானுங்க. இன்னைக்கு வரைக்கும் வாயை திறக்கல.
ஊமையாயிருவாங்கல்ல,
அப்ப அப்படி கிடையாது. அதுல எப்படி தெரியும் இவங்க சேர்ந்துடுறாங்க? மாப்பிளமா இருந்தாலும் சரி, நம்மளாம் மகன் கலகம் நம்மளாம் ஒண்ணு மாப்பிள்ள. யாரு எம்பிலாம் நாளைக்கு தட்டி போட்டு வச்சுருவோம். சின்ன உடப்புல என்னன்னா, எம்பி இந்த தொகுதி எம்பியை காணவில்லை, எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பாவுக்கு வாய் பேச முடியாமல் போய்விட்டது. ஆமா, ஊமையாகிவிட்டார்.
ஊமையாகி விட்டார்.
எல்லாம் போட்டு நாளைக்கு தட்டி போட்டு வச்சு விட்டுருவோம். அப்ப நீ எங்களை ஏமாத்துற வேலை தானே, நான் உன்னை நம்பி தானே வந்து சொல்றோம். நான் என்ன கேட்கிறேன், ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு குதிச்சிருக்க வேண்டாமா டங்கு டங்குன்னு சட்டமன்றத்துல?
போய் நான் போய் அண்ணன் எடப்பாடிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு
இவ்வளோ பொருட்கள் நடந்திருக்கு. 2009 நான் வாங்கியிருந்தா உன்னை நான் கேட்க முடியாது. சரியா? இது ரெண்டுக்கு நடுவில் ஒரு சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேறிடுச்சு. இது 2013 சட்டத்தை தான் ஃபாலோ பண்ணணும்னு. 2013 சட்டத்துக்கு அப்புறம் தானே நீ எங்க பாராளுமன்றத்தில் வந்திருக்க. அப்ப 2013 சட்டம் என்ன சொல்லுதோ அதை செய்யுங்க, இல்லையா நாங்கள் விட மாட்டோங்கிறோம். அதுக்கு தான் ஒட்டுமொத்த ஊரோட ஆதரவு கேட்கிறோம். நீங்க ஊரோட வந்து, ஏன்னா 18ங்கிறது இந்த வெகு நாள் இல்லை. இன்னைக்கு அந்த பென்ஷன்ல 50,000 பேர் சேர்ந்துட்டான். அன்னைக்கு வந்து நாங்குநேரில் ஒரு அப்பா அம்மா அடிச்சு போனதுக்கு அந்த சமூக ஒற்றுமை என்னங்கிறது ஊருக்கே எடுத்து காட்டிடுச்சு. நாங்களும் இப்ப கூப்பிடுறது உள்ளிருப்பு போராட்டம் தான். நாங்க வந்து ரோட்டை மறிக்க அரசுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்கலாம் சொல்லல. நம்ம இவ்வளவு பேரும் அங்க வந்து நம்ம உள்ளிருப்பு போராட்டத்தில் உட்கார்ந்தாலே போதும், அரசு செவிசாய்ச்சிடும். இதுதான் எங்களோட ஊர் சார்பு, சிவனோட சார்பும் சரி, அனைத்து ஊர்லயும் நாங்க சிவகாசி விருதுநகர்லாம் இன்னைக்கு சங்கரன் கோயில் ஊர் குடும்ப ஊர் தலைவர் பேர் நாட்டாமலாம் வந்து பேசிட்டு போயிருக்காங்க. உங்களுக்காக நாங்க ஒட்டுமொத்தமா, அதாவது 10,000 15,000 பேர் இருக்கோம். நாங்க இங்க வரதை விட நாங்க சங்கரன் கோயிலே நாங்க பெரிய லெவலில் நீங்க இங்க பண்ற மாதிரி நாங்க அங்க பண்றோம் அப்படின்னு இன்னைக்கெல்லாம் வாக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது மாதிரி எல்லா ஊர்லயுமே மிகப்பெரிய அளவுல இந்த பேரூர் வட்டாரம் எல்லாமே பேசியாச்சு, எல்லா கிராமமும். இன்னைக்கு இந்த இப்பதான் அம்மையாபுரம் போய் அங்கேயும் பேசி கொடுத்து தான் பேசி அவங்களும் கூப்பிட்டு தான் வந்திருக்கு. சரிங்களா? இந்த உங்க ஊர் தலைவரும் ஊர் குடும்பம் வந்திருக்காரு. இப்போ உங்க ஊர்லயும் எங்களுக்கு நான் சரியான முறையில் ஆதரவு கொடுத்து இந்த போராட்டத்தின் மூலம் அந்த மக்களுக்கான நீதியை கிடைக்க நீங்க உதவணும்.